அன்பு நண்பர்களே, வணக்கம். உங்கள் நண்பன் உங்கள் பொன்னரசு. ஒரு முக்கியமான தகவலோடு உங்களை சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருகின்ற பத்தொம்போதாம் தேதி, ஏப்ரல் மாதம் பத்தொம்போதாம் தேதி என்ன நாள் என்று எல்லோருக்கும் தெரிந்ததே, கண்டிப்பாக தெரியும். எதுக்காக சொல்ல வரேன் அப்படின்னா, இப்போது எம்பி தேர்தல், பாராளுமன்ற தேர்தல், மக்களவை தேர்தல், மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுகின்ற பிரதிநிதிகள். அதனால் அவங்கவங்க கட்சிகள் எல்லோரும் ஆர்வமாக முனைப்போடு வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். ஒவ்வொரு கட்சிக்கும் ஒவ்வொரு கொள்கை, ஒவ்வொரு கட்சிக்கும் ஒவ்வொரு தேர்தல் வாக்குறுதி கொடுத்து மக்களிடம் சென்று வாக்கு கேட்டு, நம்மளுடைய பாராளுமன்ற தொகுதி தமிழ்நாட்டில் நாற்பது தொகுதி இருக்குது. அந்த நாற்பது தொகுதிக்கும் விறுவிறுப்பான வேகமான சுறுசுறுப்புடனும் எல்லா கட்சிகளும் ஆர்வமுடனும் வேகமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். எதுக்காக இதெல்லாம் சொல்ல வரோம் அப்படின்னா, இதெல்லாம் உனக்கு என்னத்துக்கு தேவையில்லாத வேலை அப்படின்னு நினைக்கலாம். இதில் இப்படி ஒரு பக்கம் பகுதியினர் தன் கட்சிக்காக போட்டி போட்டுக்கொண்டு வேலை செய்து கொண்டு இருப்பார்கள். அதிலே வந்து ஒரு இருவேறு கட்சிகளுக்கு போட்டி வரும். என் கட்சி தான் நிறைய செஞ்சிட்டாங்க, உங்கள் கட்சி தான் நிறைய செஞ்சிட்டாங்க, என் கட்சி தான் நிறைய வாக்குறுதிகள் கொடுத்துருக்குறாங்க, உங்கள் கட்சி என்ன பண்ணுது, இந்த மாதிரி நிறைய போட்டிகள் ஒரு ஜாலியாக மக்களிடம் இதெல்லாம் வந்து அன்றாட பொழுதுபோக்கு நிகழ்ச்சியாக இப்போலாம் அது பயணித்து கொண்டு இருக்கிறது. அது ஒரு புறம் இருக்க, இன்னொரு பக்கம் என்னென்னா, நிறைய பேர் வெளிநாட்டில், வெளியூரில், வெளி மாநிலங்களில் இருந்து கொண்டு தேர்தல், இந்த மாதிரி தேர்தல் சமயத்தில் நம்மளுடைய தலைவர்களை தேர்ந்தெடுப்பது நமக்கான முழு பொறுப்பு, முழு அதிகாரம். பதினெட்டு வயசுக்கு மேலே நிறைய பேர் நம்ம வாக்குப்பதிவே பார்த்திங்கன்னா எழுபத்தெட்டு சதவீதம், எழுபது சதவீதம், மீதி சதவீதம்லாம் வாக்குகளாக வர்றதில்லை. அதனால் இந்த மாதிரி வெளியூரில் இருக்கிறது, வெளி மாநிலங்களில் இருக்கிறது, இதெல்லாம் போய் தேர்ந்தெடுத்து என்ன நம்ம பண்ண போகிறோம், நம்ம ஒருத்தனால் என்ன தலையெழுத்தையே மாற்றிட முடியுமா என்று நிறைய பேர் வந்து நினைக்கிறாங்க. அந்த எண்ணங்கள் நம்ம மாற்ற வேண்டும். ஒவ்வொரு ஓட்டும் ஒரு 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 பெரிய ஆக்ரோஷத்தை வந்து தான் கொடுக்கும். ஒரு மாற்றம் நிகழும். ஒரு ஓட்டுன்னா சாதாரண விஷயம் இல்லை. ஒரு ஓட்டு அந்த ஒற்றை விரலால் ஒரு மாற்றத்தையே நிகழ்த்த முடியும். அதுபோல் ஒவ்வொருத்தரும் நினச்சிட்டா அந்த அதில் வந்து முப்பது சதவீதம் குறைஞ்சிருது பார்த்தீங்களா? அது குறையக்கூடாது. நூறு சதவீதமாக வாக்குகளாக மாற வேண்டும் என்பது தான் என்னுடைய ஆசை. நீங்கள் மற்றவங்க என்ன நினைக்கிறாங்க அதை பற்றிலாம் எனக்கு அக்கறை இல்லை. நான் நினைக்கிறது அதுதான். அந்த முப்பது சதவீதம் சதவீதம் இருந்தால் இன்னும் வாக்குகள் அந்த தேர்தலின் மேலே நம்பிக்கை கண்டிப்பாக வரும் என்பதுக்காகத்தான் இதை வந்து சொல்கிறேன். அதனால் தயவுசெய்து வெளியூரில் இருக்கிறவங்க, வெளி மாநிலத்தில் இருக்கிறவங்க யாராக இருந்தாலும் தேர்தல் நாள் நெருங்கும் பொழுது, தேர்தல் நாள் வரும் பொழுது ஒரு நாள் லீவ் போட்டு கூட எங்கே இருந்தாலும் சரி, அன்னைக்கு தன் ஊருக்கு வந்து உங்களுக்கு பிடித்த தலைவர்கள், அந்த கட்சி தலைவர்களை தேர்ந்தெடுங்கள் என்பது தான் என்னுடைய எண்ணம். அதற்கு அதுக்காகத்தாங்க அந்த வீடியோவை வந்து போடுறேன். தேர்தல் தயவு செய்து வந்து கலந்துங்க. நோட்டாவுக்கு போடாதீங்க. உங்களுக்கு எத்தனையோ தலைவர்கள் இருக்கிறாங்க, அவர்களை வந்து தேர்ந்தெடுங்கள். நோட்டாவுக்கு வந்து போடாதீங்க, தலைவர்களை தேர்ந்தெடுங்கள் என்பது தான் என்னுடைய எண்ணம். நீங்கள் சிந்திப்பது, செயல்படுத்துவது இல்லை மற்றவங்க என்ன நினைக்கிறான்றதை பற்றிலாம் எனக்கு கவலை கிடையாது. அதனால் வாக்கு என்பது நம்மளுடைய வாக்கு உரிமை என்பது நம் கடமை. அன்னைக்கு தேர்தல் நாளில் வந்து வாக்கு செலுத்துவது, அந்த ஒற்றை விரலால் வாக்கு போடுவது, மக்களை தலைவரை தேர்ந்தெடுப்பது என்பது நமது உரிமை. மக்கள் தலைவர்களை தேர்ந்தெடுப்பது என்பது அந்த ஒற்றை விரலால் அது நம் உரிமை, அது நம் கடமை. அதை நாம் ஆற்ற வேண்டும், அதை சரியான முறையில் பயன்படுத்த வேண்டும் என்பதே என்னுடைய எண்ணம். அதனால் மக்களே, நண்பர்களே, தோழிகளே, பெரியவர்களே, சிறியவர்களே, யாராக இருந்தாலும் இந்த பதிவை கேட்டு தயவு செய்து எங்கிருந்தாலும் வந்து தேர்தலில் கலந்துக்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.